ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S koil mani பேசுகிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து வெத்தலை செடி பார்க்குறீங்க. இது எங்கள் வீட்டில் உள்ள வெத்தலை செடி தான். இது வந்து ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டு வாசலில் தான் இந்த வெத்தலை செடி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இருக்கிற வீட்டில் இது கண்டிப்பாக தேவை. நமக்குமே பெரியவங்களுமே இதை என்ன செய்யலாம், மருந்து பொருளாக நம்ம பயன்படுத்தலாம். தேவைப்படும் போது இதை நம்ம வேறு எங்கேயும் போய் தேடாண்டாம். அதனால் நம்ம வீட்டிலே நம்ம இதை வளர்க்கணும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு செடி மேலே இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பாட்டுக்கு என்ன செய்யும், வளர்ந்துட்டே வரும். பாருங்கள், நல்லா தளிர் விட்டு போய் இருக்குது. இது எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லா மூலிகை செடியுமே இருக்கும். வெத்தலை செடி வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை வீட்டில் வைங்க. ஈஸியாக வளரக்கூடியது. ஒரு சின்ன ஒரு கவனம் எடுத்து வச்சா போதும், அது வந்து ஈஸியாகவே வளர்ந்துடும். Thank you. Hi friends, நான் உங்கள் S koil mani பேசுகிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து வெத்தலை செடி பார்க்குறீங்க. இது எங்கள் வீட்டில் உள்ள வெத்தலை செடி தான். இது வந்து ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டு வாசலில் தான் இந்த வெத்தலை செடி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இருக்கிற வீட்டில் இது கண்டிப்பாக தேவை. நமக்குமே பெரியவங்களுமே இதை என்ன செய்யலாம், மருந்து பொருளாக நம்ம பயன்படுத்தலாம். தேவைப்படும் போது இதை நம்ம வேறு எங்கேயும் போய் தேடாண்டாம். அதனால் நம்ம வீட்டிலே நம்ம இதை வளர்க்கணும். நமக்கு வந்து ஏதாவது ஒரு செடி மேலே இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பாட்டுக்கு என்ன செய்யும், வளர்ந்துட்டே வரும். பாருங்கள், நல்லா தளிர் விட்டு போய் இருக்குது. இது எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லா மூலிகை செடியுமே இருக்கும். வெத்தலை செடி வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை வீட்டில் வைங்க. ஈஸியாக வளரக்கூடியது. ஒரு சின்ன ஒரு கவனம் எடுத்து வச்சா போதும், அது வந்து ஈஸியாகவே வளர்ந்துடும். Thank you.